அங்கீகாரம் என்பது ஒருவர் செய்யும் செயலுக்கே உரித்தானது. எந்தச் செயலைச் செய்தால் அங்கீகாரமானது கிடைக்குமோ அந்தச் செயலை முன்னெடுத்துச் செய்வதே உத்தம காரியமாக கருதப்படும். பலனைத் தராத ஒரு செயலில் ஈடுபட்டு பலனையோ அங்கீகாரத்தையோ எதிர்பார்த்து நிற்பது அவசியமற்ற செயலாகக் கருதப்படும். பலன் தரக்கூடிய மற்றும் தகுந்த அங்கீகாரம் கிடைக்கும் இடத்தில் நின்று செயலைச் செய்தும் கூட வஞ்சகம், சூழ்ச்சி போன்ற செயல்களால் அங்கீகாரமானது பறிக்கப்பட்டால் அதற்காக அங்கீகாரத்தை எதிர்பார்த்து செயலை மேற்கொண்டவர் கலங்க வேண்டிய அவசியமில்லை. எந்த இடத்தில் எதிர்பார்த்த அங்கீகாரமானது பறிபோனதோ மீண்டும் அதே இடத்திற்குச் சென்று முன்பு செய்த தவறை செய்யாமல் ஒதுங்கி நிற்பதே நீ உனக்கு கொடுத்து கொள்ளும் மிகச்சிறந்த அங்கீகாரமாகும். ஒதுங்கி நிற்கும் பண்பே ஒரு சிறந்த அங்கீகாரமாக இயற்கையின் கண்ணோட்டத்தில் காணப்படும். அங்கீகாரம் கிடைக்கும் இடத்தில் அங்கீகாரத்தை ஆனந்தமாய் பெறுவர். கிடைக்காத அங்கீகாரத்திற்காக ஏங்காமல் ஒதுங்கி நின்றவர். கிடைக்காத அங்கீகாரத்திற்காக ஏங்காமல் ஒதுங்கி நின்ற பொழுதே வரும் காலங்களில் ஏமாற்றத்தை கொடுக்காத உண்மையான அங்கீகாரத்தை பெறுவதற்கான அங்கீகாரத்தை பெற்றுவிட்டாய் என்று அர்த்தம். உத்தம தீர்க்கதரிசியாலேயே இந்தச் செயலைச் செய்து அறிவார்ந்த ஞானியாக முடியும். உன் அருமை புரியாதவர்களும் உனது தன்னடக்கம் மற்றும் நற்பண்பை அறிந்து ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நிச்சயம் உனக்கான அங்கீகாரத்தை தந்து உன்னை மதித்துப் போற்றி பின் வரும் நாட்களில் உன் குணத்தைப் போன்றே வளர்த்து கொள்ள வேண்டும் என்ற ஆசை கொள்வர். எப்பொழுதும் செயலைப் பற்றி மட்டும் கவனத்தை செலுத்திக் கொண்டே இருக்கும் மனமானது நிச்சயம் அங்கீகாரத்தைப் பற்றி அந்த அளவிற்கு அக்கறை காட்டாது தனது செயல்களில் மட்டும் அக்கறையை அதிக அளவில் காட்டிக்கொண்டே இருக்கும். செயல்களில் அதிக அளவில் அக்கறையை காட்டிக்கொண்டே இருக்கும் பட்சத்தில் அங்கீகாரமானது இயற்கையாகவே வந்து சேர்ந்துவிடும். ஆக அங்கீகாரத்தை விட முக்கியமான ஒன்று எதுவென்று கேட்டால் செயல் என்றே கூற வேண்டும்.
அது செய்யக்கூடிய செயல்கள் என்று சொன்னால் மிகையாகாது. அடுத்தவர்களை பார்த்து அவர்களைப் போன்று இருக்க வேண்டும் என்ற ஆசையில் அவர்கள் செய்யும் தன்னால் இயலாத செயலில் ஈடுபட்டு முடிக்க முடியாமல் திணறினால் அங்கீகாரமானது கிடைக்க வாய்ப்பே இல்லை. உன்னுடைய மதிப்பும் மரியாதையும் கூட மங்கிவிடும். எனவே இயல்பான குணத்தில் நின்று இயற்கையான தனது மரபணுவின் திறனை ஒட்டிய செயல்களில் ஈடுபட்டு சாதித்து காட்டுவதே தனக்கும் தன்னை ஈன்றெடுத்த பெற்றோர்க்கும் கௌரவத்தையும் அங்கீகாரத்தையும் கொண்டு வந்து சேர்த்ததாக கருதப்படும். ஏனென்றால் உன்னுடைய சக்திக்கு உகந்த காரியத்தை கையாள்வதால். மற்ற நபர்களைப் போல தானும் இருக்க வேண்டும் என்ற ஆசை கொண்டு அவர்கள் செய்த செயலை அப்படியே செய்ய வேண்டும் என்று கருதினால் தனது சுய அடையாளத்தை இழந்து யாரைப்போல் மாற வேண்டும் என்ற ஆசை இருந்ததோ அவர்கள் சாயல் தனக்குள் வந்துவிடும். பிறகு நான் என்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் இருக்கிறது? தனது சாயலிலேயே சாதித்து காட்டும் ஒருவருக்குத்தான் தனது சொந்தமான மரபணு வழி தோன்றிய திறன் மற்றும் திறமையானது பறிபோகாமல் இருக்கும். உனக்கான அங்கீகாரத்தை உனக்கு கொடுப்பவர்கள் நிச்சயம் நல் எண்ணங்களை கொண்டவர்களாகவும் தன்மையுள்ள மானுடர்களாகவும் இரக்க குணத்தை பெற்றிருப்பவர்களாகவும் தான் இருப்பார்கள். நீ அந்த அங்கீகாரத்தை பெறுவதற்கு மேற்கொண்ட தவங்கள், தியாகங்கள், வலிகள் மற்றும் வேதனைகளும் அவர்களுக்கு தெரியும். தெரியாமல் செய்த தவறை திருத்திக் கொள்ளலாம். ஆனால் தெரிந்து செய்த தவறு தண்டனைக்குரியது. ஆனால் அங்கீகாரமானது இதை போன்று இல்லை. அங்கீகாரம் கிடைக்காத இடத்தில் கவலைப்பட வேண்டும் என்ற அவசியமில்லை. அங்கீகாரத்தை கொடுக்காத நபரை தண்டிக்கவோ அல்லது கேள்வி கேட்க வேண்டும் என்ற கட்டாயமோ கிடையாது. எந்த இடத்தில் மதிப்பு கொடுத்து சிறந்த அங்கீகாரமானது தரப்படுகிறதோ அந்த இடத்தை நோக்கி நகர்வதே சிறந்தது.
வாழ்க்கையில் உயர்வான எண்ணங்களை நோக்கிய பயணத்தை மேற்கொள்வதே உத்தம காரியமாக கருதப்படும். இந்த எண்ணத்தை உடையோருக்கும் எண்ணுவதெல்லாம் உயர்வாகத்தான் இருக்கும். வாழ்வில் சிலவற்றை இழந்தாலும் அதிக அளவிலான சாதனைகள் இந்த மனப்பாங்கை உடையவர்களுக்கே கிடைக்கும். உண்மையான வலிகளையும் வேதனைகளையும் அனுபவித்தவர்களாலேயே அடுத்தவர்களின் வலியும் புரிய வந்து அவர்களுக்கான அங்கீகாரத்தை கொடுக்க மனமானது ஒத்து வரும். வளர்ச்சியாகப்பட்டதும் இதை போன்ற மனங்களிடத்திலே வந்து மன்றாடும் தன்மையான குணத்தையுடையவர்களுக்கு அங்கீகாரமானது ஒரு இடத்தில் கிடைக்காமல் போனால் கூட நிச்சயம் மற்றொரு உகந்த இடத்தில் தகுந்த அங்கீகாரமும் அதிகாரமும் தாழ்மையுடன் பணிவாக கொடுக்கப்படும். பெற்ற அங்கீகாரத்தையும் அதிகாரத்தையும் போற்றி நல்முறையில் ஏற்று நடப்பதே மாபெரும் செயலாகும். இந்த செயலை ஏற்று நடக்கும் மனமே கிடைத்த அங்கீகாரத்தையும் அதிகாரத்தையும் சமமாக பாவித்து மக்கள் மனங்களில் நல்ல இடத்தை பெறும். மக்களுக்குத் தேவையான சேவைகளையும் தேவைகளையும் அறிந்து நிவர்த்தி செய்வர். ஒரு அரசர் ஒரு நாட்டை எவ்வாறு ஆள்வாரோ அதே போன்ற குணம் இந்த வகை மனதிற்கு வந்துவிடும். இவ்வாறு செயல்படுவதால் தனது காலம் முடிந்தால் கூட காலாகாலத்திற்கும் தனது பெயரும் புகழும் ஓங்கி நிற்கும். அங்கீகாரம் என்பது மானுடப் பிறவிகளுக்கு மட்டும் ஏற்றதாக இல்லாமல் அனைத்து வகையான உயிருள்ள ஜீவராசிகளுக்கும் உகந்த ஒன்றாக இருக்கிறது. எந்தெந்த ஜீவராசிகள் எந்தெந்த இடத்தில் அங்கீகாரத்தோடு இருக்கிறதோ அந்தந்த இடத்தையே இயற்கையானது ஒவ்வொரு ஜீவராசிகளுக்கும் நியமித்திருக்கிறது என்று அர்த்தம். ஆக முடிந்தவரை தனக்கென்று ஒதுக்கப்பட்ட நல்ல மற்றும் சுதந்திரமான இடத்தை தக்க வைத்து கொண்டும் தேவைப்படும் இடங்களில் மாற்றத்தைச் செய்து வாழ்ந்து காட்டுவதும் உத்தம செயல்களில் எல்லாம் அதி உத்தமமான செயலாக இயற்கையின் பார்வையில் கணக்கிடப்படுகிறது.
அவரவர்க்கென்று கொடுத்திருக்கும் தனிப்பட்ட திறனில் திறம்பட செயல்பட்டாலே திறமைக்கென்று அலங்கரிக்கப்பட்ட அங்கீகாரமானது ஓடி வந்து அமரும். ஆகையால் தனக்குத் தெரிந்த தனது திறனுக்கு ஏற்ற செயல்களைச் செய்து தகுந்த அங்கீகாரத்தை மட்டும் பெற்று வாழ்ந்தாலே அதிக அளவிலான ஆசையும் அந்த ஆசையை அடைவதற்காக மேற்கொள்ளும் கடினமான செயலில் இறங்கி சங்கடத்தைச் சந்திக்காமல் மகிழ்ச்சியாக வாழலாம். இதைப் புரிந்து கொண்டு செய்தற்கரிய செயல்களில் இறங்கி சாதித்துக் காட்டும் மனமே உத்தம மனமாக கருதப்படுகிறது. இந்த உலகில் வாழும் ஒவ்வொரு உயிரினத்திற்கும் அதற்கென்று தனிப்பட்ட திறனானது வகுக்கப்பட்டிருக்கிறது.